வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை புதிய அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலயமா பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நம்ம விண்ணப்பிச்ச வண்ணம் இருந்துட்டு தான் இருந்தோம். அதோடைய புதிய அப்டேட்டாக செப்டம்பர் பதினஞ்சு ஆகிய நாளைக்கு வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுமா என்ற சந்தேகம் பல வண்ணம் எழுந்திருக்கு. ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் தமிழ்நாடு அரசு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை வழங்கி வருகிறது. இந்த மகளிர் உரிமை தொகை பெண்களின் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வறுமையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குடும்பத்தைச் சேர்ந்த குடும்ப தலைவிகளின் வரவேற்பு வரவேற்பை பெற்ற ஒரு திட்டமாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்கிறது. சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளாக இணைந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை உரிமை தொகையாக பெற்று வருகின்றனர். இந்த சூழலில் தகுதி இருந்தும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்ய முடியவில்லை. அதேபோல் புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்களால் விண்ணப்பம் செய்ய முடியவில்லை என்ற நிலையும் இருந்த வண்ணம்தான் இருந்தது. இதனிடையே நம் தமிழக அரசு விடுபட்ட பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வாயிலாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம் என்று அறிவித்தது. கடந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கான முகாம்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டது. இன்று வரையிலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கான முகாம்கள் நடைபெற்ற வண்ணம் தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த முகாம் வாயிலாக பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. அடுத்த ஆண்டில் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருப்பதால் திமுக அரசு இந்த முறை விண்ணப்பம் செய்யக்கூடிய அனைத்து விதமான விண்ணப்பதாரர்களுக்குமே ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை திமுக அரசு விண்ணப்பம் செய்யக்கூடிய பெரும்பாலான பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை வழங்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கேற்ப வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணியும் ஒருபுறம் நடந்த வண்ணம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. வரும் நவம்பர் மாதம் வரை இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. வரும் நவம்பர் மாதம் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற இருப்பதால் இதுவரை விண்ணப்பிக்காத பெண்கள் கூட நவம்பர் மாதம் வரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை பயன்படுத்தி மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியும் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமான தகவலாக பார்க்கப்படுது. முன்னதாக அரசு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வாயிலாக விண்ணப்பம் செய்தவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் முடிவு தெரிந்துவிடும் என்று அரசு தரப்பிலிருந்து கூறியிருந்தது. ஜூலை பதினஞ்சாம் தேதி வாக்கில் விண்ணப்பம் செய்த பெண்களுக்கு செப்டம்பர் முதல் வாரமே பதில் கிடைத்திருக்க வேண்டும். ஏன்னா ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து முடிவடைஞ்சது நிலையில கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து பதில் வந்து இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கணும். ஆனால் இதுவரை பெரும்பாலான பெண்களுக்கு அவர்களின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்பன உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் தெரிய வராமலே இருக்கு இருந்துட்டு இருக்கு. அதே வேளையில பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் பெண்கள் தங்களுடைய விண்ணப்ப நிலையை கண்டறிவதற்கான ஆப்ஷன் அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே வந்து காட்டப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதனாலேயே லட்சக்கணக்கான பெண்கள் வந்து தற்போது வந்து குழப்பத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன் நான் உங்களுக்கு சைடில் வந்து ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுக்கு முன்னால் இந்த நுழைவுல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிகாரிகள் உள்நுழைவு மட்டும் தான் வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா பயனாளிகள் உள்நுழைவுன்னு இருக்கும். நம்ம அதுக்குள்ளே போயிட்டு தான் நம்மளுடைய ஆதார் கார்டு கொடுத்து ஓடிபி வாங்கி நம்ம வந்து உள்ளே போய் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ அந்த ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அனைவருக்குமே ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சூழலில் அதிகாரிகள் ஒருபுறம் இந்த விண்ணப்பங்களை அடிப்படையாக கொண்டு கள ஆய்வு செய்து வருவதாகவும் தகவல் வந்து வெளியான வண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தான் முதல் முறையாக க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. எனவே செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு இன்னும் இரண்டே நாட்கள், அதாவது இன்னும் ஒரே நாட்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில நமக்கு வந்து அந்த ப ஆயிரம் ரூபாய், அதாவது முதல் கட்டமாக இருந்தாங்களே ஜூலை பதினஞ்சாம் தேதி வாக்கில் வந்து நமக்கு வந்து முகாமில் வந்து பணிபுரிஞ்சாங்க இல்லையா, அவங்க பணிபுரிஞ்சு நம்மளுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு இந்நேரம் இந்த செப்டம்பர் பதினஞ்சு இருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் டியூவில் நமக்கு தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்டேட்கள் வந்து வெளியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய வட்டாரங்களில் பேசும்பொழுது கண்டிப்பாக வந்து செப்டம்பர் பதினஞ்சு அமௌண்ட் வந்து வரவு வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு வாக்கில், அதாவது நாற்பத்தஞ்சு நாட்கள் முடிவடைஞ்ச நிலையில தகுதி வாய்ந்த பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேற்கொண்டு நாளைய தினம் செப்டம்பர் பதினஞ்சு அப்படிங்கிறதுனால உங்க அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது குறித்து உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். நன்றி.